Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம வரப்போகிற தீபாவளிக்காக ஒரு ஸ்பெஷலான பெங்காலி ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ரசமலாய். நல்ல ஜூஸியான, ரொம்பவே டேஸ்டான, முக்கியமாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச இந்த ரசமலாயை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த ரசமலாய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல் க்ரீம் பாலாக எடுத்துக்கோங்க. பால் சேர்த்தாச்சு. இதை அப்படியே லைட்டாக கொதித்து வரட்டும். பால் சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கலாம், இல்லாட்டி அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். இப்போ கொதித்து வர்றதுக்கு முன்னாடி 1.5 அப்படி இல்லாட்டி 2 எலுமிச்சைப்பழம் ஜூஸ் சேர்த்து அப்படியே ஸ்பூனை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னாக்கா இந்த மாதிரி பன்னீர் தனியாக தண்ணி தனியாக நின்றுடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துருவோம். வடிகட்டியில் ஒரு காட்டன் துணியை சேர்த்து அதில் நம்ம இந்த பன்னீரை சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியாச்சு. இப்போ அந்த பன்னீரில் இருக்க அந்த புளிப்பு டேஸ்ட்டு போகிறதுக்காக 2லேருந்து 3 முறை தண்ணியை சேர்த்து நல்லா அலசி விட்டுக்கலாம். நல்லா அலசி விட்டாச்சு. இப்போ அப்படியே அதை அப்படியே முறுக்கி மூட்டை மாதிரி கட்டி அதில் இருக்க அந்த பன்னீரில் இருக்க தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துருவோம். இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வடிஞ்சு நல்லா ட்ரையாக இருக்க பன்னீர். இப்போ இதை நம்ம ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிட்டு இதை அப்படியே நல்லா உடச்சி நல்லா இந்த நம்ம உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி அந்த ரவை மாதிரி இருக்க அந்த பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக மிக்ஸ் ஆகி வந்தால் தான் நமக்கு அந்த ரசகுல்லா பார்த்தீங்கன்னாக்கா விரிசல் விடாமல் அழகாக வரும். இதில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரோ இல்லாட்டி மைதா மாவோ இதில் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பன்னீர் மட்டும்தான் இது. இதிலிருந்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு நம்ம உருண்டையாக எடுத்துக்கலாம். இப்போ அந்த உருண்டையை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ரவை மாதிரி இருந்தாலும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதை பாருங்கள், உள்ளங்கையில் அழுத்திட்டு இந்த மாதிரி நம்ம தட்டையாக்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி மற்ற ரசகுல்லாலாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே 3 கப்பு தண்ணியை சேர்த்து நல்லா அந்த சர்க்கரையை கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும்.
சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதித்து வருது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசகுல்லாலாம் சேர்த்து 7லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். இதை மூடி போட்டு வச்சுருவோம். இது அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் ஒரு சாஸ்பேனில் 1 லிட்டர் பால் சேர்த்து இதை அப்படியே கொதிக்க வச்சு அளவு குறைஞ்சி அப்படியே சுண்டி வரட்டும். இந்த ரசகுல்லாவை நம்ம இந்த ரசத்தில் தான் ஊற வைக்க போகிறோம். இதை வந்து ரப்ரின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா நம்மளோட ரசகுல்லா நல்லா வெந்து அப்படியே சைஸே டபுள் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஒன்றே ஒன்று எடுத்து அப்படியே நம்ம அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வெளியே எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. எங்கேயும் விரிசல் விடாத பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நம்ம மற்ற ரசகுல்லா எல்லாம் ஆறின பிறகு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்செடுத்து தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா பால் நல்லா கொதிச்சு வருது. அது மேலே சேர்ற ஏடை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் அப்பப்போ நம்ம ஸ்பூனில் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வரணும். இந்த பாருங்கள், அளவு நல்லாவே குறைஞ்சி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் நசுக்கி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்தாச்சு. குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்த்து 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து, இது வந்து பாதாம் எசன்ஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது இல்லைனாக்கா எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துட்டு இதை அப்படியே அடிக்கான ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அப்படியே அடியில் போச்சுனாக்கா அப்படியே செட் ஆகிட்டு ஒரு மாதிரி கருகி போன வாசனை வரும். இப்போ அரை கப்பு சர்க்கரையை சேர்த்து அதையும் நல்லா அடிக்கான கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லாவே ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அவ்வளோதான் நம்மளோட ரப்ரின்னு சொல்லப்படுற ரசகுல்லாக்குரிய ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஆறி வரட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசகுல்லாவை அப்படியே ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்ச அந்த ரசம் மேலே அப்படியே சேர்த்தாச்சு அந்த ரசகுல்லா மேலே. அதுக்கு மேலே சீவி எடுத்த பாதாம் கொஞ்சம் சேர்த்துட்டு சீவி எடுத்த பிஸ்தாவையும் சேர்த்து ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பெட்டல்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி காஞ்ச ரோஸ் பெட்டல்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து ஸ்வீட்ஸுக்கு யூஸ் பண்ணுற சில்வர் ஷீட்டை சேர்த்தாச்சு. அது இருந்தால் பாருங்கள், இல்லைனாலும் பரவாயில்ல. எவ்வளோ சாஃப்டாக கட்டாகி வருது பாருங்கள். பார்க்கவே அப்படியே டெம்டிங்காக இருக்குது.
எவ்வளோ ஜூஸியாக எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை நான் எடுத்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு கையில் பிழிஞ்சு காட்டுறேன். இதை பாருங்கள், நல்லா பஞ்சு பஞ்சாக அவ்வளோ ஸ்மூத்தாக ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்களும் வர்ற தீபாவளிக்கு இதே மாதிரி இந்த ரசமலாயை செய்து வீட்டில் ஃபேமிலியோடு சாப்பிட்டு தீபாவளியை என்ஜாய் பண்ணி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.